சன்மார்க்க அன்பர்கள் பெரியவர்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு ஐந்தாம் திருமுறையிலே ஐம்பத்தி ரெண்டாவது பதிகம் தெய்வமணி மாலையில் கடைசி பாடல் முப்பத்தி ஒன்றாவது பாடல் நான் கொண்ட விரதம் என்று தொடங்குகின்ற பாடல் பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நான் கொண்ட விரதம் நின் அடியலால் பிறர் தம்மை நாடாமையாகும் இந்த நல்விரதமாம் கனியை இன்மையெனும் ஒரு துட்ட நாய் வந்து கவ்வியந்தோ தான் கொண்டு போவதினி என் செய்வேன் என் செய்வேன் தளராமை என்னும் ஒரு கை தடி கொண்டடிக்கவோ வலியிலேன் சிறியனேன் தன்முகம் பார்த்தருளுவாய். வான் கொண்ட தெள்ளமுத வாரியே மிகு கருணை மழையே மழை கொண்டலே. வள்ளலே என் நிருகண் மணியே என் இன்பமே மயிலேறு மாணிக்கமே. தான் கொண்ட சென்னையில் கந்தகோட்ட துள்வளர் தலமோங்கு கந்தவேளே. தான் கொண்ட சென்னையில் கந்தகோட்ட துள்வளர் தலமோங்கு கந்தவேளே. தன்முகத்துயமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. தன்முகத்துயமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. திருச்சிற்றம்பலம்.